இந்த மனசு நம்மளை ஏமாத்துறதை நாம் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ரொம்ப எளிமையான விஷயம், ஆனால் ரொம்ப நுணுக்கமான விஷயம். ஏன்னா உள் விழிப்பிலிருந்து நம்மளை நம்ம பார்த்து கொண்டிருந்தால்தான் நம்ம மனசு நம்ம மேலே எவ்வளோ ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா நமக்குள்ளேயே இருந்து இயங்குகிற இந்த மனசு நம்மளுடைய விருப்பத்திற்கு தக்கவாறே ஒத்திசைவாகவே அதனுடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கும். அப்போ அது என்ன மாதிரியான அந்த சூழல்களில் அதனுடைய நரித்தனங்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும்னா, நாம் யார் அப்படிங்கிறத நம்ம அதிகப்படியான தேடுதலில் விழிப்பில் நாம் உள்ளே கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தோமானால் நிச்சயமாக இந்த மனசு தனியாக இயங்கக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போது நம்மளுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அதனுடைய தேவைகளை இது பூர்த்தி பண்ணுவதற்குத்தான் நம்மளை இயக்கி கொண்டு இருக்கிறது என்ப உண்மையை நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த சிந்தனை என்பதே மனசனுடைய ஒரு கருவி தான். அந்த கருவியை வைத்து கொண்டு தான் தன்னுடைய தேவைகளை இந்த மனசு உருவாக்குகிறது. அப்படி அந்த சிந்தனையில் உதிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையில் அதை செயலாக மாற்றக்கூடிய அந்த விஷயத்திற்கு இது இப்போ கான்சியஸ் மைண்டுக்கு ஆணையிடும். இந்த சிந்தனை கான்சியஸ் மைண்டை தூண்டும். அப்போ இப்போ இருக்கக்கூடிய விழிப்பு நிலை அந்த மனது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மனசு ஆழ்நிலை மனசு கட்டளையிட்டு அதனோட விருப்பத்தை செய்வதற்கு முனையும். ஆனால் இந்த விருப்பங்கள், இந்த செயல்கள், இது எல்லாமே நமக்கு தேவையா அப்படிங்கிறத நாம் யாருங்கிறத உணர்ந்து இந்த விழிப்பிலிருந்து பார்த்தா தான் இதுக்கான வேறுபாடுகளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஏங்க, உங்களோட நோக்கம் 10 மணிக்குள்ளே கொண்டு போய் கரண்ட் பில்லு கட்டணும், இல்லைன்னா 3000 ஃபைன் போட்டுருவான். உடனடியாக அங்கே இங்கேயும் ஏதோ காசு பொறுக்கி வீட்டில் அம்மா அப்பாவை கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த காசு கொண்டு போகிறீங்க. ஆனால் போகிற நேரத்தில் அதுக்கான அந்த அந்த பாதையில் நீங்கள் பயணம் பண்ணுறப்போ தடைகள் நீங்கள் அதை மாறிட்டிங்கன்னா அதனுடைய தன்மை உங்களுக்கு தெரியும், விளைவுகளும் உங்களுக்கு தெரியும். நம்ம போய் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே சாயந்தரத்துக்குள்ளே கரண்ட் பில்லு கட்டினீங்கன்னா பெரிய ஃபைனு போட்டுருவாங்க, கட்டை பிடுங்கிட்டு போயிடுவாங்க, பெரிய நஷ்டமாயிரும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிந்தும் நீங்கள் ஏன் அந்த காரியத்திலிருந்து விலகுறீங்க அப்படிங்கிறது தான் நம்ம மனசு நம்மளை என்ன பாடுபடுத்துகிறது என்பது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த மனசோடைய மேலோட்டமான ஆசை என்ன அப்படின்னா தாவிக்கொண்டே இருப்பது. தாவிக்கொண்டே இருப்பதற்கு காரணங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். அந்த உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய காரணங்களுக்கு உங்களை சப்போர்ட் பண்ண வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு ஒத்திசைவாக இருப்பதை போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுன்னா, அது முதல்ல உங்களுடைய செயல்களை அனைத்துமே உங்களுக்கே நியாயப்படுத்தி கொண்டே இருக்கும்.
உங்களுடைய அனைத்து செயல்களையுமே அது பார்த்து கொண்டு செயல்படுத்த வைக்கிறதா தான், செயல்படுத்த வச்சு பாடாப்படுத்துறதா தான். அதற்கு பிறகு நீங்கள் விழித்து கொண்டீர்கள் என்றால், அதை கேள்வி கேட்டீர்கள் என்றால், அந்த இடத்துல உடனே மேலே எழும்பி அந்த செயலுடைய தவறுகளை மறைப்பதற்கு உங்களுக்கு ஒத்திசைவாக இருப்பதாக நடித்து அதனுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு மீண்டும் உங்களை தள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, உங்களுடைய செயலை நியாயப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்பா வந்து ஏன்டா கரண்ட் பில்லு இப்படி பண்ண அப்படி பண்ண அதுன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு தயாரிப்பு நிலையில் ஒரு கதையை உருவாக்கும். அப்பா இப்படி ஆயிடுச்சுப்பா, அப்படி ஆயிடுச்சுப்பா, ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டான், ஆஸ்பத்திரிக்கு போனோம், அப்படி இப்படி எல்லா கதைகளையும் கட்டி கடைசியில் நான் ரத்தம் கொடுத்தா தான் அவன் பிழைப்பான்ட்டாங்க, அதனால தான் போனேன்னு ஒரு கற்பிதமான ஒரு கதையும் இந்த மனசு உருவாக்கி கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் நடைமுறை சாத்தியக்கூறுள்ள வாழ்க்கையிலிருந்து விலகக்கூடிய தேவையற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு தூண்டுதலை இந்த மனசு உங்களை நகர்த்தி கொண்டே இருக்கிறது. அந்த மனசோட நோக்கத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நோக்கத்தில் இருக்கக்கூடிய வேலையை செய்யாமல் ஏதோ வேலைகளை செய்து அதுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டே இருந்து பிறகு பாதிக்கப்படும் பொழுதெல்லாம், யாராவது கேள்வி கேட்கும் பொழுதெல்லாம் அதற்கு ஒரு கதையை உருவாக்கி உங்களை ஏமாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியதை இந்த மனசு செய்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நிலை வந்தால் மட்டும்தான் இந்த மனசுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் காலம் முழுக்க எடுப்பார் கைப்பிள்ளை என்று சொல்வார்கள். பார்த்துருக்கீங்களா? ஊரில் ஒரு ஆலமரம் இருக்கும், இல்லைன்னா ஒரு பாலம் இருக்கும், அதில் ஒரு 10 பேர் எப்பவுமே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இது உலகத்தில் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த காட்சி வந்து மாறாத காட்சி. அந்த ஊரில் 100 பேர் இருப்பாங்க. அந்த 100 பேரில் எப்பொழுதுமே ஒரு 10 பேர் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டே இருப்பார்கள். அது பாருங்க. ஆனால் அவர்களில் பார்த்தீங்கன்னா ஆள் மாறிட்டே இருக்கிறவர்கள் இருப்பாங்க, ஆள் மாறாதவர்களும் இருப்பாங்க. ஆள் மாறிட்டே இருக்கிறவர்கள் வந்து பொழுதுபோக்கிற்காக ஒரு விடுமுறை நாளில் அங்கே வந்து உட்காருவாங்க, ஒரு 10 நிமிஷம் 1 மணி நேரம்னு. ஆனால் ஒவ்வொரு நாளுமே இந்த நேரத்தில் நம்ம அந்த இடத்துல அசம்பிள் ஆகணும், நம்ம சந்திக்கணும், நம்ம அந்த இடத்துல வந்து பகடை விளையாடணும், ஏதோ ஒரு அரட்டை அடிக்கணும், அவனை பற்றி பேசணும், இவனை பற்றி பேசணும், ஊர்க்கதைகளெல்லாம் அளந்து விட்டு மதிய நேரத்தில் அடிவயிறு பசிக்கும் பொழுது வீட்டை தேடி போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே இவங்களோட வாழ்க்கையை கட்டமைப்பது யாருங்க? அவர்கள் கிடையாது. அவர்களுடைய மேலோங்கி இயங்கக்கூடிய விருப்ப மனதின் நோக்கம்தான் அது. இந்த நோக்கத்திற்கு நீங்கள் செவிசாய்த்து கொண்டே இருந்தீர்கள் என்றால், ஓடிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால், அதனுடைய கட்டளைகளை நீங்கள் செயல்படுத்துவதற்கு விருப்பப்பட்டு உங்களுடைய உண்மைத்தன்மையை மறைத்து உங்களையே நீங்கள் ஏமாற்றிக் கொண்டே இருந்தீர்கள் என்றால், ஒரு அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் என்றைக்கும் வெளிவர முடியாத ஒரு சூழலை அது உருவாக்கிவிடும். முதலில் மனம் முடங்கும்.
மனம் முடங்கிரும். மனம் முடங்குச்சுனாலே உங்களுடைய ஐம்புலன்களும் பயனற்று போய்விடும். அடுத்ததாக உடல் செயலற்று போய்விடும். உடலும் முடங்கிரும். எந்த வேலையும் செய்யாமல் உழைக்காமல் அங்கங்கே அப்படி அப்படியே கடந்தோம்னா என்னங்க, அதனுடைய இயக்க சக்திகளும் முடங்கக்கூடிய விஷயங்களை நடத்தி கொண்டே இருக்கும். அடுத்ததாக மொத்த வாழ்க்கையும் முடங்கும். நடமாடக்கூடிய தன்மை இருந்தும் ஒரு முடவனாகக்கூடிய சூழலை இந்த மனசு ஏற்படுத்துங்கிறத உண்மையை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா இந்த மனசு நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய அடிமைப்படுத்தக்கூடிய நிலையிலிருந்து நீங்களை மீட்டெடுக்கலாம். உங்களுக்கு மேலோங்கிய விருப்பங்களெல்லாம் எதுவோ அந்த விருப்பங்களெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்றால் அப்பொழுதெல்லாம் உங்களை நீங்கள் சரிபார்த்து கொள்ளுங்கள். ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா எடுக்க போனது சட்டை தான், ஆனால் வாங்கிட்டு வந்தது செருப்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய மனது உங்களை பாடாப்படுத்துகிறது என்று அர்த்தம். அவ்வளோதான், சிம்பிளாக. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், ஆனால் சொல்லி சொல்லி புரிய வைப்பது சாத்தியமே கிடையாது. உங்களை உணர்ந்தால் மட்டும்தான் இந்த நிலையின் உண்மைத்தன்மையை உங்களுக்குள்ளிருந்து உங்களை நீங்கள் சரி செய்யக்கூடிய நிலைமை வரும். வழிகாட்டத்தான் முடியும். அந்த வழியை தேர்ந்தெடுத்து பயணம் செய்வது, அதற்கு தயாராவது, அதற்கான ஆயத்தமாவது எல்லாமே நீங்கள் தான். அது நடக்கக்கூடிய கால்களும் உங்களுடையதான். ஞானப்பாதையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். நன்றி, வணக்கம். தாய் மாசாணியை போற்றி போற்றி குருவே சரணம்.